إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து பெண்களும் முகத்தை மறைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம் எது என்பது
Journey Of Life குழுமத்தினூடாக ஒரு கேள்வி தொடுத்துள்ளார்.
பருவ வயதடைந்த ஒரு முஸ்லிமான பெண் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தன்னை எவ்வாறு மறைக்க வேண்டும் என்பது பற்றி இதற்கு முன்னர் சற்று விரிவாக பதில்கள் நாம் வழங்கியிருக்கின்றோம். அதே நண்பரிடமிருந்து வந்த இந்த கேள்விக்கு சுருக்கமாக மிக தெளிவாக நேரடியான ஆதாரத்தை அவர் உட்பட இதன் பதிலை எதிர்பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் நாம் தெளிவாக சொல்லுவது சொல்ல வேண்டும் என்றால், அல் குர்ஆனின் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் இதனை சொல்லுகின்றது. இது நேரடியான பதிலாகும். குர்ஆன் என்பது அரபு மொழியிலே உள்ளது. குர்ஆன் சுருக்கமாக விடயங்களை சொல்லக்கூடிய மூல நூல். இதன் சரியான தெளிவான கருத்தை சுன்னா தெளிவுபடுத்தும் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை விதிகளில் ஒன்றாகும். அதே போன்று பெண்களுடைய முகத்தை மட்டுமல்ல, அந்நிய ஆண்களுக்கு முன்னால் பெண்கள் எவ்வாறு தம்மை மறைக்க வேண்டும் என்பது பற்றி இஸ்லாத்தின் சுருக்கமான மிகச் சரியான ஆதாரபூர்வமான தீர்ப்பு என்னவென்றால், தங்களை அலங்கரித்து கொள்வதற்காக அவர்கள் பாவிக்கின்ற அலங்கார பொருட்களை பற்றி இஸ்லாம் சட்டம் சொல்லுகின்றது. அந்த அலங்கார பொருள்களின் ஓசை கூட அதன் மூலம் அந்நிய ஆண்கள் கவரப்படக்கூடாது என்பதிலே பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்ற பின்னணியை வைத்துத்தான் முஸ்லிமான ஒரு பெண் தன்னை அந்நிய ஆண்களிடமிருந்து தூரமாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சட்டத்தை சொல்லியிருக்கின்றது. எனவே இது பற்றி விரிவான விளக்கங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்ட நிலையிலே பெண்கள் முகத்தை மூட வேண்டும் என்ற குர்ஆன் வசனம் எது என்றால் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். இந்த வசனத்திலே முக்கியமான இரண்டு தவறுகள் பெரும்பாலானவர்களால் செய்யப்படுகின்றது. தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட மிகச்சிறந்த பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பாக அஷேக் அப்துல் ஹமீத் பாக்கவி என்பவருடைய தர்ஜுமாவை நாம் பரிந்துரை செய்யலாம். ஆனால் அந்த மொழிபெயர்ப்பு நூலிலே காணப்படுகின்ற தவறுகளிலே ஒன்று இந்த வசனத்திலும் இடம்பெற்றிருக்கின்றது. ஜில்பாப் என்ற அரபு சொல்லிற்கு தலை முந்தானைகள் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இது முற்றிலும் தவறானதாகும். ஹிமார் என்பது தலை முந்தானைக்கு சொல்லக்கூடிய சொல்.
ஜில்பாப் என்பது தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் மறைக்கக்கூடிய தலை தாவணிகள், தாவணிகளை தாண்டி தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் மறைக்கக்கூடிய பெண்கள் வழமையாக அணிகின்ற ஆடை எங்களுக்கு தெரியும். இதனைத்தான் ஜில்பாப் என்று சொல்லப்படும். இது முதலாவது தவறு அந்த தர்ஜுமாவிலே காணப்படுகின்றது. இரண்டாவது தவறு, இந்த வசனத்தில் வரக்கூடிய வார்த்தை தாலிக அதுனா அன் யுஅரஃப்ன, அவர்களை அறிந்து கொள்வதற்கு இது மிகவும் நெருக்கமானது என்று சொல்லுகின்ற வாசகத்தை முகத்தை பார்த்து அறிந்து கொள்வது என்று ஒரு மிக பிழையான கருத்தை இவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். இது இரண்டாவது தவறு. தங்களை ஜில்பாபை கொண்டு அதிலிருந்து தொங்க விடுமாறு குர்ஆன் வசனம் சொல்லுகின்றது. தொங்க விடுவது எப்படி என்று நபியுடைய மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதே ஜில்பாப் என்ற அந்த ஆடையை கொண்டு முகத்தை மறைக்கும் விதத்திலே தொங்க விட்டிருந்தார்கள் நபியுடைய காலத்திலே. ஆகவே முகத்தை மறைக்க வேண்டும் என்பதற்கு நேரடியான அதனை சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம் முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், முகத்தை மறைத்ததன் பிறகு அவர்கள் அறியப்படுவார்கள் என்பதை முகத்தை திறந்து அறியப்படுவார்கள் என்ற தவறான விளக்கம் சொந்த கருத்தின் அடிப்படையிலே கொடுப்பது இந்த வசனத்தில் பொதுவாக அநேகமானோர் செய்யக்கூடிய இரண்டாவது தவறாகும். ஆகவே இந்த வசனத்திலே நாம் இந்த இரண்டு விடயங்களையும் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, ஹிமார் என்ற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்படவில்லை, ஜலாபீபிஹின்ன அவர்களுடைய ஜில்பாப் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஹிமார் என்பது தலையிலே போடக்கூடிய தாவணி என்பது தனியாக குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. தாவணி என்ற வார்த்தை இங்கே சொல்லப்படவில்லை, ஹிமார் என்பது சொல்லப்படவில்லை, ஜில்பாப் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜில்பாப் என்பது தாவணியை விட பெரியது, தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய பெண்கள் தங்களை மறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடியதுதான் ஜில்பாப் ஆகும். அதே போன்று ஜில்பாபிலிருந்து தொங்க விட்டதன் பிறகு அது முகத்தை மறைக்கக்கூடியதாக தொங்க விடப்பட வேண்டும். அதன் பிறகு அவர்கள் அவர்களை அடையாளம் காணுவதற்கு அது மிக உதவியாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுவது, ஒரு கண்ணியமான ஒரு முஸ்லிமான பெண் என்று அவர்களை அடையாளம் காணுவது, அவர்கள் தங்களுடைய ஜில்பாபை கொண்டு அதனை தொங்க விட்டிருப்பார்கள். அவர்கள் அல்லாதவர்கள் அதனை பின்னால் தொங்க விட்டு இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட ஜாஹிலியத்தவர்கள் என்பதை அதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றும் கூட கிறிஸ்தவ சிஸ்டர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் ஜில்பாபை சற்று சிறிதாக்கி அதே நேரத்தில் முகத்தின் முன்னால் தொங்கவிடக்கூடிய துண்டை பின்னால் தொங்கவிட்டு இருப்பார்கள். இது ஜாஹிலிய வழிமுறை. எனவே ஒரு முஸ்லிமான பெண்ணை அடையாளம் காணுவது அவள் முகத்தை மூடியிருப்பாள், கண்ணும் கண் சார்ந்த பகுதிகளும் பார்வை மூலம் அவர் பார்வையை வெளியே அழகாக பார்க்கும் விதத்திலே, வெளியிலே நடந்து செல்லக்கூடிய அவளுக்கு வெளியில் உள்ளவை தென்படும் விதத்திலே கண்ணும் கண் சார்ந்த பகுதிகளும் அளவிற்கு முகத்திலே அந்த திரை போடப்பட்டிருக்கும், அதிலே ஓட்டை காணப்படும். ஆகவே முகத்தை மறைக்க வேண்டும் என்பதற்கான குர்ஆன் வசனம் முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அதனை தெளிவுபடுத்தக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் புகாரி உட்பட ஏனைய நூல்களிலே அந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். இது முகத்தை மறைக்க வேண்டும் என்பதற்குரிய ஆதாரமாகும். இதிலே விடப்படுகின்ற முக்கியமான இரண்டு தவறுகளையும் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். மொழிபெயர்ப்பிலே தலை முந்தானைகள் என்று இந்த முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் அப்துல் ஹமீத் பாக்கவியுடைய மொழிபெயர்ப்பில் காணப்படுகின்றது. தவறானது. ஜில்பாப் தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் மறைக்கக்கூடிய ஆடை என்பதுதான் அதனுடைய சரியான கருத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.